வெள்ளை புடவையெல்லாம் மேல ஒட்டிக்கிச்சு. ஒட்டுறதுனால இவங்க ரெண்டு பேரும் கூடி கலந்து இருந்துட்டு வெளியே வந்தாரு. வெளியே வந்ததுனால அம்மா கேக்குறாங்க பரிமள கந்தி, அப்பா நல்ல குழந்தையா பிறப்பாங்களா மகனே அப்படின்னு கேட்டதுனால அம்மா அருமையான குழந்தையா பிறப்பான், இந்த நாட்டையே ஆளுவான், ஆனா அவன் மேல மட்டும் பாண்டவமா பிறப்பான். பாண்டவமா பிறப்பான்னா வெள்ளை குஷ்டரோகி, வெள்ளை குஷ்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லி அப்ப சொன்னதுனால என்னப்பா அவனுக்கு நேத்திரம் இல்ல, இவனுக்கு மேலெல்லாம் வெள்ளை குஷ்டம்னு சொல்றப்பா அப்படின்னு சொன்னதுனால அம்மா நான் அவளோட கூடி கலந்து இருக்கும் போது பயந்துகிட்டு அப்படி இருந்ததுனால அந்த குயிலெல்லாம் மேல ஒட்டிக்கிச்சுமா, அதனால அவனுக்கு மேலதான் வெள்ளை குஷ்டம் இருக்கும், பாண்டவமா பிறப்பான் அப்படி என்று அங்க சொன்னாரானே. அப்படி சொன்னதுனால ரிஷி கொண்ட தங்காதபடிக்கு மூணே முக்கா நாளில அருமையான ஒரு புத்தரம் பிறந்தான். புத்தரம் பிறந்ததுனால அப்ப பார்த்தா மேல எல்லாம் வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா இருக்குது. வெள்ளையா இருந்ததுனால அப்பா இப்படி இருக்குதே என்ன பண்றதுன்னு சொல்லி, சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பூமாதேவியே ஆகாயவாணியா முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் நாற்பத்தெண்ணாயிரம் ரிஷிமார்கள்லாம் கூப்பிட்டு இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா அப்ப ஆகாயவாணி பேர் வைக்கிறாங்க. இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா அப்படியே பாண்டு மகாராஜன் பாண்டு மகாராஜன் பாண்டு மகாராஜன் பேரை வைக்கிறாங்க. அப்படி பேரு தானே அங்க வச்சாங்க. அப்படி வச்சு இருந்ததுனால அங்க வளர்த்திக்கிட்டு தானே அங்க இருந்தாங்க. இன்னும் ஒரு ஆறு மாசம் ஒரு ஒரு காலம் ஆச்சு. சரி, அந்த பெரிய மருமக்கிறால அந்த திலகராணிய பெத்தவ அவளை கூடியாவது நல்ல குழந்தையா இன்னொன்னு கொடுப்பா அப்பாடி என்று அங்க சொன்னாங்க. சொன்னதுனால அப்ப பராசருக்கு பிறந்த வேதவியாசரானவரு நம்ம தாயார் அழைக்கிறாங்கன்னு சொல்லி அவரு ஓட்டம் பெருநடையா அங்க வந்தாரான்னு ஓட்டம் பெருநடையா வந்ததுனால அப்பா முன்ன பெரிய மருமக்கிறாள் அவளை நல்லா அலங்கரிச்சு அந்த ரோமுகளை விடுறம்பா அருமையான புத்தரம் ஒண்ணு கொடுப்பா அப்படின்னு சொன்னதுனால சரி அம்மா அப்படின்னு இவர் சொல்லி சொல்லிட்டாரு. சரி அம்மான்னு சொல்றாரு. அந்த வீட்டு வேலைக்கார அம்மா தாதி இருக்கிறாங்க. வீட்டு வேலைக்காரிக்கு இப்ப நாமளே ஒரு ஆள் வைக்கிறோம்ல, அது மாதிரி வீட்டு வேலைக்கார அம்மால ஒரு ஆள் வச்சிருந்தாங்க. அது இவங்க ரெண்டு மருமகளும் அந்த வீட்டு வேலைக்காரிய அலங்கரிச்சு அவளை ரூமுக்குள்ள விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. அப்படி ஓடனதுனால அப்ப பார்த்தாரு அந்நேரம் அங்க வேதவியாசர் அப்போது அந்த வேதவியாசரானவரு இப்ப வேலைக்காரி அலங்கரிச்சு இப்ப விட்டுட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா அழகா இருந்ததுனால இவங்க ரெண்டு பேரும் கூடி கலந்ததுனால அப்படியே லட்சணமான பையனா பிறந்தான். அருமையான பையனா பிறக்கவும் மூணே முக்கால் நாளில அருமையான பையன் உருவாகிட்டான். உருவானதும் வந்தார் வேதவியாசர். வந்ததுமே ஏப்பா அருமையான குழந்தையா பிறப்பானா அப்படின்றதுனால அருமையா பிறப்பான், இவனுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது, சாவு கிடையாது, இவனை செய்கிறதுக்கு நாடு ஐம்பத்தாறு தேசத்துக்கு ஒருவர் கூட கிடையாது, அப்பேருக்கு அந்த பழஞ்சாதி அப்படி என்று அங்க சொன்னாரே. அப்படி சொன்னதுனால அப்ப ஏப்பா என் பெரிய மருமகளுக்கு தானே குழந்தை அப்படின்னு அம்மா கேக்குறாங்க பரிமள கந்தி.
பாப்பா.
இல்லம்மா உங்க ரெண்டு மருமகளும் அந்தாண்ட ஓடி போயிட்டாங்க, இந்த வீட்டு வேலைக்காரி அலங்கரிச்சு அந்த தாதி பொண்ணை விட்டுட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னதுனால அப்படியா என்னப்பா அநியாயம், நம்ம குடு குடும்பத்துல அருமையான குழந்தை பிறக்கும்னா யாரோ ஒரு தாதி குழந்தை பிறக்குத அப்படின்னு சொல்லி சரி பரவாயில்லப்பா அப்படி என்று அங்க சொன்னாங்க. அப்ப மூணை முக்கா நாளில அருமையான ஒரு புத்தனை பிறக்கிறான் அதுக்கு தாதி பொண்ணுக்கு. அப்படி பிறந்ததுனால அருமையான புத்தனை பிறந்ததும் அதே மாதிரி பூமாதேவி ஆகாயவாணி முப்பத்தி முக்கோடி முனிவர்கள் எல்லாம் கூப்பிட்டு அருமையான பேரு ஆகாயவாணியை வைக்கிறாங்க. அப்ப தாதிக்கு பிறந்ததுனால அவனை விதரா விதரா விதரான்னு வைக்கிறாங்க. விதரா அவன் பேர் தான். விதரன்னு வச்சதுனால அங்க மூவர்களும் தானே அங்க பிறந்தாங்க. பிறந்ததுனால ஏப்பா என்ன ஒரு சில காலம் ஆச்சு, ஏதோ ஒரு மருமகளுக்கு நல்ல புத்தர்னா ஒண்ணு கொடுக்குறியா அப்படின்னதுனால அம்மா எனக்கு இனிமேல் இந்த வேலையே வேணாம், மூணு புத்தரை மறந்துட்டாங்க, நீ இதை வச்சு குளம் விருத்திக்கு பண்ணிக்க அப்பா நீ என்று அங்க சொன்னாரான்னு. அப்ப வேதவியாசர் சொன்னதுனால சரின்னு சொல்லி சில நாள் இவங்க மூணு பேர்த்தையும் வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. மூவாரியும் தானே வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்ததுனால அருமையான புத்தரை மூணு பேரும் வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. பெரியவனுக்கு வந்து திருராட்டின்னு பேர் வச்சு அவனை வளர்த்திட்டு இருக்கிறாங்க. இவனை பாண்டுவம் பாண்டுவமா இருந்ததுனால பாண்டு மகாராஜன் வச்சுக்கிட்டாங்க. அவனை விதர விதரன்னு பேரை சொல்லி அவங்க மூணு பேர்த்தையும் வளர்த்திக்கிட்டு பரிமள கந்தி வீசுமரம் வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியாக அங்க இருந்தாங்க. அப்படி இருந்ததுனால அவங்க என்னாததை எண்ணி எல்லாம் அவங்க எண்ணம் மட்ட சிந்தை அவங்க நினைச்சாங்க. அவங்க அளவட்ட சிந்தை அவங்க எவர நினைச்சாங்க.
என்ன மட்ட சிந்தை இப்ப மூவரும் தானோ பிறந்ததுனால அப்ப பரிமள கந்திக்கும் அப்ப பெரிய மவனானவர் வீசுவருக்கும் ரொம்ப சந்தோஷம். அருமையாக தானுமே அங்க இருந்தாங்க அண்ணே. அப்படி இருந்ததுனால அப்ப பத்தினி எத்திரவாதையும் காரணந்த தாயாரே பிறந்தவாளோ என் நீரவாதம் தானே ஐவாருக்கு தேவி அம்மா அந்த அழியாத பாண்ட அம்மா உன் கதையை நான் பாட நீ ஒரு துணையா இருக்க இந்த பிரகாரம் தானே. அப்ப பத்தினி துறவதைய எல்லாம் இருந்தாங்க. அப்ப மாயவரானவரு சரி எல்லாம் இருந்தாங்க. அப்படி இருக்கும் போது தானே மூவரையும் வளர்த்திக்கிட்டு இருக்கும் போது அப்ப குந்தாதேவி தாயுமே அப்ப இருந்தாலே காசிப்பனுடைய மகளானவ குந்தாதேவி எல்லாமே அவங்க அவங்க அப்பா கிட்ட வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி வளர்ந்துகிட்டு இருந்ததுனால இவங்களுக்கு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் பதினாலு வருடங்களும் இப்படி ஆனது. இப்படி ஆனதுனால அந்த நாடு காலம் அந்நேரம் அங்க இருந்தாங்க அண்ணே.
மோட்ரு இந்தா
அப்படி நாட்டில் இருந்ததுனால அப்ப திரையாட்டினானவர் பெரியவர் பெரிய ஆளு.
ஏய், இப்படி உட்காருங்க. நவரு சாமி, ஆயா உட்காரட்டும்.
அவருக்கு நல்லா ஒரு பருவகாலம் ஆயிடுச்சு.
முன்னாடி வந்து உட்காரு.
கல்யாணம் பண்ணணும் அப்பாடி என்று அங்க நினைச்சாங்க அண்ணே.
இப்படி உட்காரு.
அப்படி நினைச்சதுனால அந்த காசி வாழ நாளாலும் அப்ப இருந்தாங்க காசி புறானவரு.
பிடிச்சியா?
அப்படிலாம் இருந்ததுனால காசி காசி வள நாட்டுல அவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
நான் சொல்றது கேளு. அண்ணன் அண்ணனை கூப்பிடு.
அப்படி இருந்ததுனால அப்ப என்ன பண்ணாரு வியாத வியாசரானவரு பராசரர் எல்லாம் அவங்க அவங்க நாட்டுல போய் இருக்கிறாங்க.
பாப்பா.
அப்படி இருந்ததுனால அப்ப வீசுமரானவரு நாடு ஐம்பத்தாறு தேச ராஜர்களை கூப்பிட்டாரு. அவர் தானே பெரியவரு. அதனால ராஜர்கள்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நாடு ஐம்பத்தாறு தேசத்தை ஆளக்கூடிய பெரிய